Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு, நம்ம வீட்டில் பண கஷ்டம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் எப்படியெல்லாம் பூஜை செய்யலாம் அப்படிங்கிற பற்றி இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு எல்லாருக்கும் பிடிக்கும், எல்லா பெண்களுக்கும் பிடிக்கும். ஏன் அப்படின்னா பண கஷ்டங்கிறது யாருக்குமே இல்லாமல் இருந்ததே இல்லை. எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் அந்த பண கஷ்டங்கிறது வரும். அப்படி அந்த கஷ்டங்கள் வராமல் இருக்கிறதுக்கும், அப்படி வந்தால் நிவர்த்தி பண்ணுறதுக்கும் நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு ரொம்ப சிம்பிளாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் லட்சுமி தாயாருக்கு இது மாதிரி பூஜைகள் செஞ்சுட்டே வாங்க. கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் வந்து தீரும். இப்போ நான் வந்து என்னென்னா, நேற்று நியூ இயர் tamil வருடப்பிறப்பு இல்லையா, சித்திரை ஒன்று, அதனால் நேற்று நான் லட்சுமி தாயாருக்கு நல்லா அழகாக வந்து அலங்காரம் செஞ்சு, அதாவது தனியாக சிலை இல்லை, அந்த விளக்கோடு இருக்குதுல்ல, அந்த சிலையை அப்படியே வச்சு பூஜைகள் செஞ்சேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். அது எப்படி வீடியோ பார்த்தா நிவர்த்தி ஆகும் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்பீங்க, தெரிஞ்சுக்குவீங்க இல்லையா? தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் செய்வீங்கல்ல, அதனால தான். இப்போது பூஜைக்காக மல்லிகைப்பூ கொஞ்சம் இருந்தது. சரி, அதை அப்படியே வந்து என்ன தான் நம்ம கடைகளில் வாங்கி நம்ம மல்லிகைப்பூ போட்டாலும் நம்மக்கிட்ட மல்லிகைப்பூ இது கடையில் வாங்கினது தான். ஆனால் நம்ம வந்து அதை நம்ம கையால் கட்டி சுவாமிக்கு போடும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? அதனால் உதிரிப்பூவாக இருந்ததை அப்படியே நானே சின்னதாக கொஞ்சமாக அந்த விளக்குக்கு தகுந்த மாலையாக கட்டிக்கிட்டேன். இன்றைக்கி வந்து இந்த உருளியில், கோமாதா உருளியில் தான் இன்றைக்கி வச்சு அலங்காரம் செய்ய போகிறேன். காலையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சித்திரைக்கண்ணின்னு, அதாவது சித்திரை வருடப்பிறப்புக்கு காலையில் இந்த உருளியில் வெளியில் வந்து நிலைவாசல்கிட்ட வந்து அலங்காரம் பண்ணியிருந்தேன். நீங்கள் வந்து அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. நேற்று நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் நான் செய்த வேலைகளை ஒரு vlog-ஆவே கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். அப்போது அதில் இந்த உருளியில் என்ன பண்ணியிருந்தேன்னா, மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் உள்ளே போட்டு நிறைய ரோஸ் பெட்டல்ஸ் போட்டு ஒரு தாமரை பூ ஒன்று உள்ளே போட்டிருந்தேன். அந்த மஞ்சள் என்னாச்சு, மஞ்சள் குங்குமம் ரெண்டும் அப்படியே வந்து கலரிங்காக அப்படியே வந்து பிடிச்சிக்கிச்சு. அது கொஞ்சம் தண்ணி ஊற்ற ஊற்ற அது வந்து அந்த கலர் போயிடும். அது அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த ரோஸ் பெட்டல்ஸ் போட்டு வச்சாலும் அது ஒரு நாள் கரெக்டாக இருக்கும். அடுத்த நாள் பார்த்திங்க அப்படின்னா அதோட அந்த கலர்ஸ் எல்லாமே அங்கங்கே பிடிச்சிக்கும். ஒரு ரெண்டு நாள் தண்ணி ஊற்றி வச்சோம்னா மறுபடியும் அந்த கலரெல்லாம் போயிட்டு பியூர் ஒயிட்டாக வந்துடும். அதனால் கவலைப்பட தேவையில்லை. இருந்தாலும் அந்த குங்குமம் அப்படியே அந்த கலரோட கலராக அப்படியே ஒட்டிக்கிச்சு. சரி, தேய்ச்சி பார்த்தா போகலை. சரி, தண்ணி ஊற்றி வைக்க வைக்க சரியாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு கழுவி எடுத்தாந்து வச்சாச்சு.
அந்த ரோஸ் பெட்டலே அப்படியே செடிக்கு ஊற்றி விட்டுட்டேன். சரி மறுபடியும் நம்ம அலங்காரம் பண்ணி வெளியில் வைக்கும்போது வேறு பூ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அப்படியே வந்து காலையிலே வந்து கோமாதாவுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சுட்டேன் இல்லையா, அதனால் அப்படியே எடுத்தாந்து அவங்கள வந்து அழகாக அந்த உருளி மேலே வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் லக்ஷ்மி தாயாருடைய சிலை இருந்தாலும் சரி, இல்லை லக்ஷ்மியோடைய படம் இருந்தாலும் சரி, இல்லைன்னா லக்ஷ்மி விளக்கு எல்லார் வீட்லேயும் இருக்கும். கண்டிப்பாக லக்ஷ்மி விளக்கு இல்லாத வீடுங்கிறது இருக்கவே இருக்காது இல்லையா? அப்படி அந்த விளக்குக்கு முன்னாடி கூட நீங்கள் இது மாதிரி வந்து பூஜை பண்ணலாம். இதுக்கு இந்த கோமாதா உருளி எல்லாம் வேணுமா அப்படின்னா இருந்ததுன்னா பண்ணுங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் இருக்க அந்த லக்ஷ்மி விளக்குக்கு முன்னாடியே நம்ம வந்து பூஜை பண்ணலாம். ஏன்னா எல்லா பூஜையும் ஒன்று தான், நம்மக்கிட்ட இருக்கிறதுனால நான் அதெல்லாம் எடுத்து வச்சு நான் வந்து பூஜை பண்ணுறேன். இதெல்லாம் இருந்தால் தான் நான் உனக்கு வந்து பணமழை பொழிவேன் அப்படின்லாம் அம்பாள் வந்து யாருக்கும் சொல்கிறதில்ல, சரியா? அதனால் இருக்கிறத வச்சு நிறைவாக பூஜை பண்ணுங்க. அதுதான் நம்மளுடைய வீடியோஸில் நான் எப்போதுமே சொல்கிறது. இல்லையே இதெல்லாம் இருந்தால் நல்லா இருக்குமே, இல்லையே அப்படிங்கிறத ஏக்கத்தை விட்டுட்டு நம்மக்கிட்ட லக்ஷ்மி விளக்கு இருக்கே அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் நீங்கள் இந்த பூஜை பண்ணுங்கள். இப்போ நீங்கள் விளக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி ஒரு வெத்திலை வச்சு அந்த வெத்திலைக்குள்ள வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு கொஞ்சம் அச்சதை போட்டுட்டு கொஞ்சம் பூ இருந்தாலும் போட்டு விட்டுட்டு அதுக்கு மேலே அந்த விளக்கை எடுத்து வைங்க. வச்சுட்டு அந்த விளக்கு நிறைய நெய் ஊற்றிக்கோங்க. நெய் வாங்க முடிஞ்சுது அப்படின்னா நெய் ஊற்றிக்கோங்க. இல்லை அப்படின்னா எப்போதும் தீபம் ஏற்றக்கூடிய நல்லெண்ணெய் கூட நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். இல்லை அப்படின்னா முக்கூட்டு எண்ணெய்ன்னு சொல்லுவோம்ல, அதாவது இலுப்பை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் மூணு எண்ணெயும் சேர்த்து கலந்து கூட தீபம் ஏற்றலாம். இப்படி தீபம் நிறைய நெய் அல்லது எண்ணெய் இதெல்லாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு ரெண்டு திரியை வந்து ஒரு திரியாக்கி அப்படியே வந்து விளக்கில் போடுங்க. நான் வந்து அந்த விளக்கு ஹோல்ட்ரு இருந்ததுனால அந்த நடுவில் தீபம் எரியும் இல்லையா, அது மாதிரி நான் வந்து வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் கருப்பு பிடிக்காமல் இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். லக்ஷ்மி தாயாருடைய அந்த முக அமைப்பு அந்த தீப ஒளியில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனாலேயே நான் வந்து நடுவில் அந்த பெரும்பாலும் விளக்குக்கு அப்படி தான் இப்போ ஏற்றுறது, அப்படி வச்சுக்கிறது. அதுக்கப்புறம் நான் கட்டின அந்த மல்லிகைப்பூவே வந்து அப்படியே அம்பாளுக்கு வந்து போட்டு விட்றேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வெள்ளி விளக்கு. இந்த இது ஏன் இப்படி கருப்பாக இருக்குது அப்படின்னா இது வந்து இந்த ஆன்டிக் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஆன்டிக் சில்வர் அந்த மாதிரி. இது நம்ம என்ன தேய்ச்சாலும் இதோட கலரே அப்படி தான், ஒயிட்டெல்லாம் ஆகாது, ஒரு மாதிரி ஒயிட் அண்ட் பிளாக் கலந்த மாதிரி ஒரு கலரில் தான் இருக்கும். நம்ம எப்படி தேய்ச்சி விளக்குனாலும் அதோட கலர் போகாது, அது அதே கலரில் தான் இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா அதிலே சிலை இருக்கும். இந்த விளக்கு நான் எங்கே வாங்கினேன், என்ன ரேட்டு எல்லாமே நான் ஏற்கனவே நம்மளுடைய வீடியோஸில் நம்மளுடைய சேனலில் வீடியோவாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக பார்த்துட்டு கேட்பீங்க, அக்கா இந்த விளக்கு எங்கே வாங்கினீங்க அப்படின்னு. இது வந்து வெள்ளி விளக்கு. இது நான் கோயம்புத்தூரில் வந்து மலபாரில் வாங்கினேன். என்ன ரேட்டுங்கிறதெல்லாம் வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ வந்து கீழே பார்த்தீங்கன்னா இருக்கும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
வேணும் அப்படின்னா. அதுக்கப்புறம் நான் வந்து அப்படியே விளக்குக்கெல்லாம் அழகாக மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு அலங்காரம் செஞ்சாச்சு. இப்போ வந்து எல்லாமே விளக்கு ஏற்றுறதுக்கு ரெடியாக ஃபஸ்ட்டு அலங்காரம் செஞ்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய இந்த அஷ்ட தேவதைகள் இருக்கக்கூடிய அந்த யானை இருக்குது இல்லையா, அந்த யானைக்குமே அழகாக மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சுட்டு அப்படியே வந்து பூவும் வச்சு விட்டுறேன். காலையில் நேரத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா வெறும் பூ மட்டும் மல்லிகைப்பூ மட்டும் வச்சு விட்டுட்டு அப்படியே கிருஷ்ணருக்கு முன்னாடி எல்லாம் அப்படியே தீபாரத்திலாம் காட்டினேன். சரி, இப்போ வந்து அப்படியே லட்சுமி தாயாருக்கு முன்னாடி எடுத்து வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணுறப்போ இது ரொம்ப அழகாக இருக்குதே அப்படின்ட்டு முன்னாடி வந்து எடுத்து வச்சு அப்படியே வந்து மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு விட்டு பூவும் வச்சு விட்டாச்சு ரெண்டு யானைக்கும். அதுக்கப்புறம் பூஜை தீபம் ஏற்றுனாவே கோலம் இல்லாமல் இருக்குமா, அதனால் பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து தரையில் அப்படியே கொஞ்சம் மஞ்சள் மட்டும் தடவி விட்டுட்டு அது மேலே ஸ்டென்சில்ஸ் வச்சு அந்த லக்ஷ்மி கோலம் இருக்குதுல்ல, அந்த பதிகம் ப அதாவது இந்த அது என்ன சொல்லுவாங்க, இதை வந்து லக்ஷ்மி கோலம் தான் சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்டென்சில்ஸ் இருந்தது. சரி, அதுலேயே கோலம் போட்டுடலாம் அப்படின்ட்டு அதிலே கோலப்பொடி வச்சு கோலம் போட்டாச்சு. பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. நம்ம மாக்கோலம் வேணாலும் போட்டுக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம்தான் இல்லையா, எது வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ நான் இந்த பூஜை எங்கே பண்ணுறேன் அப்படின்னா பூஜை அறையில் இல்லை, பூஜை அறைக்கு முன்னாடி ஹாலில் வடக்கு பார்த்து வச்சு பண்ணுங்க. எப்போதுமே வந்து குபேரருக்கும் லட்சுமி தாயாருக்கும் ஏற்ற திசை அப்படின்னாவே வடக்கு திசை தான் சொல்லுவாங்க. வடக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல்வ வளத்தை ஈர்க்கக்கூடிய திசை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் லட்சுமியுடைய அந்த தீபமாக இருக்கட்டும், லட்சுமி விளக்காக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா லட்சுமியுடைய படமாக இருக்கட்டும், குபேரர் படமாக இருக்கட்டும், இல்லை சிலையாக இருக்கட்டும், வடக்கு நோக்கி வடக்கு திசையை பார்த்த மாதிரியே உங்களுடைய பூஜை அறையை செல்ஃபு எங்கே வச்சுருந்தாலும் வடக்கு பார்த்து வச்சு பூஜை பண்ணுங்கள். இப்போ நானுமே நம்மளுடைய பூஜை அறைக்கு முன்னாடி வடக்கு பார்த்து வச்சுட்டு அப்படியே வந்து உட்கார்ந்து தான் நான் அப்படியே ரொம்ப பொறுமையாக அந்த பூஜை பண்ணேன். எனக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. அதை பார்க்குறக்கே பார்த்தீங்கன்னா அந்த விளக்க பார்த்துட்டே இருக்கலாம், அப்படி இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு கோல்டு ஜுவல் அது ஒன்று இருந்தது, அதையுமே வந்து அம்பாளுக்கு அப்படியே போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் உருளியை வந்து நல்லா உள்ளே உள்ள தண்ணி எல்லாமே ஒரு ட்ரை கிளாத்தில் வந்து தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இது என்ன சொல்லுவாங்க, இந்த இது வந்து எங்கள் ஊர் சைடு பார்த்தீங்க அப்படின்னா துளுக்கமல்லி பூ அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து மாலைகளெல்லாம் கட்டுவாங்க, சுவாமிக்கு எல்லாமே இந்த மாலைகள்லாம் போடுவாங்க. அதனால் இந்த பூ நம்ம வந்து பூஜைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா உருளி அலங்காரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நிலைவாசலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி எல்லா பூஜைகளுக்குமே இது எங்கள் ஊர் சைடெலாம் நிறைய பூஜைகளுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா சாமிக்கு மாலையாக போட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கொங்கு ஏரியா பக்கம் சொல்லுவாங்க. இந்த சைடு போடுறாங்களா என்னங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
அப்போல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கையிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த பூ மாலை தான் வந்து கல் கல்யாண மாலையாகவே வந்து கட்டுவாங்க. இந்த பூ அவ்வளோ பெரிய மாலையாக கட்டுவாங்க. நிலைவாசலுக்கு பெரிய தோரண மாலையாக கட்டுவாங்க. அதே போல் சாமிக்குமே வந்து நிலை மாலை கட்டிட்டு போகிறோன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி அந்த நிலை மாலைக்குமே வந்து இந்த பூ தான் வச்சு கட்டுவாங்க. ஆனால் இந்த சைடு அது போட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. நாம் சின்ன பிள்ளையிலேருந்து என்ன பழகிக்கிட்டோம், என்னெல்லாம் நாம் யூஸ் பண்ணோமோ அதை வச்சு நாம் மனநிறைவாக வாழ்ந்துக்கலாம். நமக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்களோ, நாம் எதை கண்ணுக்கு நிறைவாக பார்த்தோமோ அதை பார்த்து நாம் அதுக்கு தகுந்த மாதிரியே நம்ம வந்து வா வாழ்ந்துக்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நாமளும் குழம்பக்கூடாது, மற்றவங்களையும் குழப்பக்கூடாது இல்லையா? இப்போ அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து பூவெல்லாம் வச்சு விட்டுட்டு அதுக்கு மேலே இப்போ நான் இது மேலே ஃபுல்லாக பணம் வைக்க போகிறேன். அதனால் ஒரு பெரிய வெத்தலை ஒன்று வச்சுட்டேன். அந்த வெத்தலையில் மஞ்சள் குங்குமம் வச்சு அச்சதை போட்டு விட்டுட்டேன். இப்போ நான் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் குறையணும் அப்படின்னா, இப்போ என்கிட்ட வந்து இந்த பணம் இருக்குது, அதனால நான் வந்து பணம் வச்சு நான் வந்து பூஜை பண்ணுறேன். உங்கள் வீட்டில் ஒரு நூறுரூபா தான் இருக்குது, எங்கள் வீட்டில் இந்த அளவுக்குலாம் பணம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட, அதாவது எல்லாருக்கிட்டேயும் எல்லாமே இருக்குது, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் அப்படியெல்லாம் சொல்லலை. ஒருவேளை நம்மக்கிட்ட இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நூறுரூபா இருக்குது இல்லையா, அந்த நூறுரூபாயை பத்து பத்து ரூபாயாக நூறுரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. அது வந்து நிறைய காசு மாதிரி தெரியும். இப்படி அம்பாளுக்கு முன்னாடி நிறைய காசு வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணோம் அப்படின்னா அது நமக்கும் ரொம்ப ரொம்ப மனநிறைவாக இருக்கும். நம்மளுடைய வைப்ரேஷனே அந்த நல்ல பாசிட்டிவ் பாசிட்டிவிட்டியான அந்த ஈர்ப்பை வந்து அப்படியே இழுத்துட்டு வரும்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய கண்ணு தான் அதை எல்லாத்தையும் நம்மளுக்கு வந்து பிரதிபலிக்க செய்கிறது. அதனால தான் நம்ம ஒரே நூறுரூவா தாள் வச்சு கும்பிட்றதுக்கும் நிறைய அந்த நூறுரூவாயிலே பத்து பத்து ரூபாயாக வச்சு கும்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்தாயிரரூபாய் இருக்குது. நான் அதை அப்படியே வந்து நிறைய காசு வச்சு கும்பிடணும் அப்படிங்கிறக்காகவே வந்து ஃபுல்லாக அந்த உருளி ஃபுல்லாக நான் வந்து பணம் அடுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதையே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரொம்ப கம்மியாகவும் வச்சு நம்ம வந்து சாமி கும்பிட்டுக்கலாம், ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. நான் வந்து பூஜைக்காக மட்டும் எடுத்து வச்சு கும்பிட்டுட்ருக்கேன். உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா இது மாதிரி கும்பிடுங்க. இல்லை அப்படின்னா நான் சொன்ன மாதிரியே பத்து பத்து ரூபாயாக வாங்கிக்கோங்க. இல்லை நிறைய சில்லறை காசு நூறுரூபாய்க்கே பார்த்தீங்கன்னா சில்லறையாக வாங்கிட்டு வந்து அதாவது மளிகை கடையிலலாம் கிடைக்கும், அங்கெல்லாம் போய் நூறுரூபாய்க்கு சில்லறை கொடுங்கன்னு வாங்கிட்டு வந்து நிறைய சில்லறை வச்சுக்கோங்க. எப்போதும் லட்சுமி தாயாருக்கு பூஜை பண்ணும்போது காயினால் பூஜை பண்ணுறது, இந்த மாதிரி பணத்தால் பூஜை பண்ணுறது நம்ம வீட்டில் வந்து செல்வ நிலையை வந்து உயர்த்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த செல்வம் வந்து அப்படியே சேர்ந்துட்டே இருக்கும், நம்மளுக்கு தெரியாமலே ஒரு வழியில் அது வந்து சேர்ந்துட்டே இருக்கும். நம்ம உழைப்பு வந்து நல்லா வந்து என்ன சொல்கிறது, நல்ல ஒரு லாப நிலைக்கு போகும். அப்போ லாப நிலைக்கு நம்மளுடைய உழைப்பாக இருக்கட்டும், நம்மளுடைய தொழிலாக இருக்கட்டும், அது போச்சு அப்படின்னாவே நம்மளுக்கு செல்வம் சேரும் தானே. அதனால் பார்த்திங்கன்னா அதுக்கு தான் இந்த பூஜைகள் வந்து வீட்டில் வந்து செய்கிறது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யுங்க. இல்லை அப்படின்னா ஒன்று டு ரெண்டு மதிய நேரம், அந்த சுக்கிரஹோரைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நேரத்தில் செய்யுங்க. சுக்கிரஹோரையில் செய்கிறது அவ்வளோ ஒரு சக்தி இருக்கும். இல்லை அப்படின்னா நைட்டு ஆறு மணிலேருந்து நம்ம எட்டு மணி வரைக்கும் கூட இந்த பூஜைகள்லாம் வந்து செய்யலாம். அதாவது வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தால் காலையில் முடியலைங்கிறவங்க நைட்டு வந்து கூட செய்யலாம். இப்போ நான் வீட்டில் இருக்கிறதுனால நான் பொறுமையாக உட்காந்து பண்ணுறேன். இதெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இந்த பூஜைகள்லாம் நம்ம வந்து செஞ்சிடலாம். நான் வீடியோ எடுக்கிறதுனால ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக காட்சிப்படுத்திக்கிட்டே நான் வந்து செய்கிறதுனால எனக்கு டைம் எடுக்கும். நம்ம வந்து சாமி கும்பிட்றோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம், பக்க டக்குன்னு ஒரு விளக்கு எடுத்து வைப்போம், மஞ்சள் குங்குமம் வைப்போம், திரி போடுவோம், எண்ணெய் ஊற்றுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தட்டத்தை எடுத்து வச்சு பணத்தை பணத்தை எல்லாம் டக்கு டக்குன்னு அதில் கொட்டுவோம். கொட்டிட்டு என்ன பண்ணுவோம், அப்படியே ஒரு தீபாரத்தி பூவெல்லாம் வச்சு ஒரு தீபாரத்தி காட்டுவோம். அவ்வளோதான். இதுதான் பூஜை. ஒரு நெய்வேத்தியமாக நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை வந்து நம்ம வந்து நெய்வேத்தியமாக வச்சு சாமி கும்பிடலாம். ரொம்ப மனதார உட்காந்து, ரொம்ப மனது நம்மளே வந்து ஒருநிலைப்படுத்தி ரொம்ப அமைதியாக உட்காந்து பூஜை பண்ணணும் அப்படின்னா இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துருங்க. உட்காந்துட்டு அந்த விளக்கு எரியிற அந்த சுடர் ஒளி இருக்குதுல்ல, அதை பார்த்து உங்களுடைய வேண்டுதலை வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அது வந்து நடக்கும். அம்பாள் வந்து எல்லார் வீட்டிலையும் அன்னைக்கு அந்த பூஜை பண்ணுனாவே வந்து அது ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும். அது வந்து அந்த அம்பாள் நம்ம வீட்டுக்கு வர்ற மாதிரி ஒரு உணர்வு நம்மளுக்கே வந்து தோணும். இந்த பூஜையெல்லாம் யார் யார் செஞ்சுருக்கீங்க அப்படியெல்லாம் உங்களுக்கு ஒரு உணர்வு தோன் தோன்றி இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். நான் ஏற்கனவே காயின் வச்செல்லாம் வந்து சாமி கும்பிட்டுருக்கேன். அதுலேயுமே ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, அக்கா அந்த பூஜை பண்ண காயினெல்லாம் வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் நம்ம அப்படியே ஒரு டப்பாவில் எடுத்து போட்டு பூஜைக்காகவே நம்ம வந்து இதில் பூஜை அறையிலே வச்சுக்கலாம். நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பூஜை பண்ணலாம். நல்ல காயினாக இருந்ததுன்னா நல்லா சவுண்டு கேட்குற மாதிரி போட்டு பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த சவுண்டு ஒலி, காயின் ஒலிக்கு செல்வம் செழிப்பு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த பூஜையை எல்லா பெண்களும் மறக்காமல் தங்களுடைய வீட்டில் செஞ்சுட்டே வாங்க. இதே மாதிரி செய்யுங்க. இருக்கிறது என்னவோ அதை வச்சு நிறைவாக பூஜை பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த அம்பாள் இந்த புது வருடத்திலிருந்து எல்லாருடைய வீட்டிலையும் பண கஷ்டம் இல்லாமல் எல்லாருமே நிறைவாக பதினாறு செல்வங்களும் நிறைஞ்சு பெருவாழ்வு வந்து வாழணும் அப்படின்னு நானும் மனதார இந்த அம்பாள் கிட்ட கைக்கு கை குப்பி நான் வந்து வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க. நம்மளுடைய வாழ்வாதாரம் வந்து உயரணும், நம்மளுடைய வாழ்வு உயரணும், நம்மளுக்கு வந்து அந்த பணத்தட்டுப்பாடுங்கிறது இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம வந்து அம்பாளுக்கிட்ட கையேந்தி நம்ம கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அம்பாள் நம்ம வீட்டுக்கு எங்கே இருந்தாலும் ஓடோடி வந்துடுவாங்க. அம்பாள் கால் எடுத்து வச்சு வந்தாவே நம்ம வீட்டில் செல்வ நிலை உயரும் தானே. அதனால் கண்டிப்பாக இந்த பூஜையை உங்களுடைய வீட்டில் மிக மிக எளிமையாக நான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டேன்.
என்ன நம்ம வீட்டில் இருக்கிறதோ அதை வச்சு நான் செய் செய்யுங்க தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இப்போ நான் இதெல்லாம் பூஜை பூஜையில் காட்டுறேன், வீடியோவாக காட்டுறேன். இது இருக்கிறதுனால தான் நான் இதெல்லாம் செய்கிறேன். இது இல்லைனாலும் நான் வந்து வெறும் காயினை வச்சாவது அந்த பூஜைகள் செய்வேன். அதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். யாருமே வந்து நம்ம வீட்டில் இது இல்லையே அப்படிங்கிறத ஏக்கத்தை என்றைக்குமே நம்ம ஒரு பொருளை பார்த்து ஏங்கக்கூடாது, சரியா? இது கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு மன நிறைவோடு நம்ம வந்து அந்த உடைய அந்த காட்சிகளை பார்த்தோம் அப்படின்னாவே நம்மளுக்கு வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும். அதனால் மன நிறைவாக இந்த பூஜையை செய்யுங்க. கண்டிப்பாக எல்லாருடைய வீட்டிலையும் செல்வ நிலை உயரும். அதை கண்கூட நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. இந்த புது வருஷத்துலேருந்து எல்லாருக்கும் எல்லாம் பெற்று நிறைவுற்று இன்புற்று ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு செல்வ செழிப்போடு வாழணும்னு நானும் மனதார வேண்டி இந்த பூஜையை புடி முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் ஒரு லைக் கொடுங்க. எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நல்ல விஷயங்களை ஷேர் பண்ண ஷேர் பண்ண எல்லாருடைய வாழ்வும் நல்லா இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இதில் உள்ள நிறைகள் குறைகள் எதா இருந்தாலும் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைகள் இருந்தால் சந்தோஷப்பட்டுக்கிறேன், குறைகள் இருந்தால் நானும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.